சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் துணையிடமிருந்து பிரிக்க வெற்றிலை ஜோதிடம் பார்த்து அந்த கதையைத்தான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் இதுவரையிலுமே உனக்கு ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த அப்பா நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்வது உண்மையல்லவா? உன்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை முக்கியம் என்பதனை நான் நன்கு அறிவேன். உன் துணை உன்னோடு இருந்து உனக்காக செய்கின்ற விஷயங்களை அத்தனையும் என்னவென்று நான் அறிவேன். உன் துணை உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் எவ்வளவோ பிரச்சனைகள் உன்னை சுற்றி உன் துணையின் வீட்டில் இருப்பவர்களால் உனக்கு கிடைத்திருந்தாலுமே அதையெல்லாம் என் குழந்தை பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் நீ பெரிதாக எண்ணி விடாமல் உன்னை தேடி வந்து நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எப்பொழுதுமே என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ உனதாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை சகித்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உன்னை காயப்படுத்தியிருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். எந்த அளவிற்கு உனக்குள் வேதனைகளை இவை கொடுத்திருக்கிறது என்பதனையும் நான் நன்கு அறிவேன். என்னதான் நடந்தாலும் எவ்வளவு விஷயங்களை கடந்தாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள், இவர்களால் உனக்கு வரக்கூடிய தொந்தரவுகள் என்று இந்த வாழ்க்கையில் பல அளவில் உன்னை காயப்படுத்தியிருக்கின்றது. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுதுதான் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களையும் எப்பொழுதும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் இந்த அப்பா நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக எப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மாற்றங்களை கொடுக்கிறேன் என்பதனையும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் கலங்காதே. உனக்காக உன் துணையிடமிருந்து உன்னை பிரிக்க இவர்கள் வெற்றிலை ஜோதிடம் பார்க்க சென்ற இடத்தில் அவர்களுக்குத்தான் சரியான செருப்படி கிடைத்திருக்கின்றது. அவர்கள் செய்த பாவம், அவர்கள் செய்ய நினைத்த பாவத்திற்கு அவர்களுக்கு சரியான பதில் கிடைத்திருக்கின்றது. என்னவென்று அப்பா வெளிப்படையாகவே உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். வெற்றிலை ஜோதிடம் பார்க்க அவர்கள் எடுத்த முடிவுக்கு யார் காரணம், இதை அவர்கள் எங்கு சென்று பார்க்க நினைத்தார்கள், இதில் அவர்களுக்கு செருப்படி கிடைத்ததற்கு என்ன காரணம் என்பதையெல்லாம் உனக்கு உன் அப்பா நான் சரியாகவே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்த பல விஷயங்கள், இந்த நிலையில் உன்னை வேதனைப்படுத்த நினைத்த பல விஷயங்கள் என்று தொடர்ந்து பல இன்னல்களை என் குழந்தை நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். தொடர்ந்து பல சோதனைகளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம். இந்த அப்பாவின் முன்னால் நின்று உனக்கு எதையும் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ யோசித்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தது போதும். இனி எதையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் உனக்கு சரியாக தெரியப்படுத்தி உன் வாழ்க்கையை சரிப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் துணையோடு உன்னை வாழ விடாமல் இவர்கள் செய்கின்ற இந்த சூழ்நிலையில் என்னவென்று நான் புரிந்து கொண்டேன். இவர்களின் மனதில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதையும் நான் தெரிந்து கொண்டு இவர்களின் சிந்தனைகள் எதையுமே நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இவர்கள் யோசிக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபொழுதும் நம்மால் எடுத்துக்கொள்ளவே முடியாது. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் ஏது நினைக்கிறார்கள் என்பதனையெல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது நமக்கே கோபம் வந்துவிடும். எப்பொழுதுமே மற்றவர்களுடைய சந்தோஷத்தை கண்டு அதில் சந்தோஷம் அடைகின்ற மனிதர்களைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் மற்றவர்களின் சந்தோஷத்தை கண்டு வயிற்றெரிச்சல் படுகின்ற இந்த மனிதர்கள் நாம் காண்கின்றோம். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் இவர்கள் எப்பொழுதுமே மிகுதியான மனக்குழப்பத்தோடு இருக்கின்றார்கள். தன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் தன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதையே இவர்கள் மிகுதியான எண்ணமாக வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது உன்னோடு இந்த அப்பா நான் பயணிக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்துகின்ற விஷயம் என்று எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் அப்பா நான் சொல்வது போல உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மிக கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே சரியாக என் குழந்தை நீ இந்த வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பது உண்மைதான். நீ எந்த இடத்திலும் தவறுதலான ஒரு பாதைக்கு சென்றதே கிடையாது. எப்பொழுதும் சரியாக உன் வாழ்க்கை துணையின் மீது அன்பு கொண்ட இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதுவெல்லாம் எதற்காக உன் வாழ்க்கை துணையின் உறவுகளுக்கு பிடிக்கவில்லை என்பதுதானே உன் கேள்வியாக இருக்கின்றது. நாம் என்ன செய்தோம் இவர்களுக்கு, நாம் என்ன தவறை செய்துவிட்டோம் என்று சொல்லி இவர்கள் நமக்கு இந்த அளவிற்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று தானே என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். எதற்காகவும் நீ கலங்காதே. உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய உரிமைகளை உண்மைகளை எடுத்துச் சொல்வது என்று உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தத்தான் நான் வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா உன்னோடு இருக்கும்பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ சந்திக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை அவ்வப்பொழுது பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவினுடைய அன்பு அவ்வளவு சாதாரணமானது அல்ல. யாரையும் எந்த ஒரு குழந்தையும் அவ்வளவு எளிதில் கஷ்டப்பட வைப்பதும் அல்ல.
உனக்கு நடந்த சில பிரச்சனைகள் உன்னை காயப்படுத்தியதாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வந்து சில பிரச்சனைகள் எண்ணி எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் நடத்த நினைத்த இந்த விஷயங்கள், இவர்கள் உன்னை அழிக்க செய்த பல சூழ்ச்சிகள் என்று இவை அத்தனையிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. அத்தனை விதமான கஷ்டங்களிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் உண்மை. இனி உனக்காக நடப்பதையெல்லாம் நான் எடுத்துச் சொல்கின்றேன். இவர்கள் சென்ற இடம் என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து பொறாமை கொண்டு உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒரு பெண்தான் தன்னுடைய துணையோடு அல்லது தான் பெற்ற குழந்தையோடு வெற்றிலை ஜோதிடம் பார்க்க சென்றிருக்கின்றார். அங்கு சென்று அவள் கேட்ட கேள்வி, இப்படி என்னுடைய குடும்பத்தில் இவளுக்கு கிடைத்த வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை, இவர்களை பிரிக்க வேண்டும். அதற்கு வெற்றிலை ஜோதிடம் பார்த்து என்ன குறை இவர்களிடம் இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உடனடியாக இவர்களை இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டுவதற்காக செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். இதை உன் அப்பா நான் கண்டு கொண்டேன். எந்த தவறும் செய்யாத ஒரு குழந்தை, வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க நினைக்காத ஒரு குழந்தை, எல்லோரும் இந்த குழந்தைக்குத்தான் பிரச்சனைகளை கொடுத்திருக்கிறார்கள். இந்த குழந்தையினால் யாருக்கும் எந்த பிரச்சனைகளும் வந்ததில்லை. அப்படி இருக்கும்போது எதனால் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது, எதனால் இது போன்ற ஒரு கஷ்டம் வருகின்றது என்று சொல்லி இந்த அப்பா யோசித்து தான் இங்கு நடக்கின்ற விஷயத்தை என்னவென்று பார்க்க சென்றிருந்தேன். அங்கு நடந்தது ஒவ்வொன்றும் என்னவாக இருந்தது தெரியுமா? இவர்கள் தொடர்ச்சியான பல கஷ்டங்கள் உனக்கு கொடுக்க நினைத்ததும் அதன் விளைவுதான் இவர்கள் பார்த்த இந்த ஜோதிடம். ஆனால் அங்கு கிடைத்த பதிலை உனக்கு அப்பா சொல்கின்றேன். இது போன்ற ஒரு குழந்தை உங்கள் வீட்டிற்கு வந்ததற்கு நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். இந்த குழந்தை உங்கள் வீட்டில் அடியெடுத்து வைத்த நேரம்தான் உங்கள் வீட்டில் நல்லது நடக்கின்றது. உங்கள் வீட்டு குழந்தைக்கு இது போன்ற ஒரு துணை கிடைத்தது எண்ணி சந்தோஷப்படுங்கள். இப்படி ஒரு துணை இவருக்கு கிடைக்கவில்லை என்றால் இவர்கள் வாழ்க்கை என்ற ஒரு சீரழிந்து போயிருக்கும் என்றோ இவர்கள் நடுத்தெருவிற்கு வந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இவர்களுக்கு கொடுக்க வந்திருக்கின்ற இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு குடும்பம் கிடைத்திருக்கிறது என்று தான் நினைக்க வேண்டும். உங்கள் பக்கம்தான் தவறு இருக்கிறதே தவிர இந்த குழந்தையின் பக்கம் எந்த தவறும் இல்லை. இந்த குழந்தை நிச்சயமாகவே இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அத்தனை தகுதியையும் பெற்றிருக்கின்றது. இந்த குழந்தையோடு உங்கள் வீட்டு குழந்தை வாழ்வதற்குத்தான் தகுதி இருக்கிறதா என்று நீங்கள் சோதிக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்கள் சோதிப்பதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று வெற்றிலை ஜோதிடம் பார்க்க போன இடத்தில் அவர்கள் முகத்தில் அடித்தார் போல ஒரு பதிலை சொல்லிவிட்டார்கள். ஒருவேளை இந்த குழந்தை தன் துணையை விட்டு பிரிய நேர்ந்தால் அவர்களின் வாழ்க்கை தான் கேள்விக்குறியாக நிற்குமே தவிர இந்த குழந்தை மிகப்பெரிய முன்னேற்றத்தை வாழ்க்கையில் தனியாக நின்று அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள். இது போன்று ஒரு சூழ்நிலை உருவாக்கிட ஒரு பொழுதும் காரணமாக இருக்காதீர்கள். இந்த பாவத்தை தூக்கி சுமந்து உங்கள் வீட்டு குழந்தையினுடைய வாழ்க்கையை நீங்களே நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து விடாதீர்கள் என்று அந்த வெற்றிலை ஜோதிடம் பதிலை சொல்லி இருக்கின்றது. இப்பொழுது முகத்தை எங்கு கொண்டு வைப்பது என்று தெரியாமல் அங்கும் இங்குமாக விழிப்பிதுங்கி நிற்கிறார்கள். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் உணர்ந்திருப்பார்கள் என்று நினைக்கின்றாயா?
நிச்சயமாக இல்லை. இந்த ஜோதிடம் பொய் சொல்கிறது என்பது போல அவர்களை அவர்களே தேற்றிக் கொண்டு வருகின்றார்கள். அடுத்தது என்ன சூழ்ச்சிகளை செய்யலாம் என்று தான் எண்ணுவார்கள். இனிமேலும் இவர்களை இப்படியே விட்டுவிட முடியாது. அதனால் இந்த அப்பா அவர்களுக்கு சரியானதொரு பாடத்தை புகட்ட நான் நினைத்து விட்டேன். இனிமேல் இவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பேரிடி ஒன்று வந்து விழத்தான் போகின்றது. உனக்கும் பிரச்சனை இல்லை, உன் துணைக்கும் பிரச்சனை இல்லை. எல்லாமும் சரியாக நடக்கும்பொழுது சுற்றி இருக்கின்ற இவர்களுக்கு இது பிரச்சனை என்றால் நாம் நிச்சயமாக அவர்களுக்கு அதனை தீர்த்து கொடுக்க வேண்டும். உன் துணையினால்தான் இவர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைந்திருக்கிறார்கள். இனிமேல் அந்த நன்மைகளை இவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய வேண்டும். இனிமேல் அவர்களுக்கு இதனால் எந்த பலனும் கிடைக்கக்கூடாது. இத்தனை நாளும் வாழ்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு இல்லாமல் போக வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தால் தன் வாழ்க்கையிலோ தனக்கு நெருங்கியவர் வாழ்க்கையிலோ என்ன நடக்கும் என்பதனை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.